அன்னாசிப்பழம் சுவையானதோடு ஆரோக்கியத்திற்கும் பல நன்மைகளை தரும் ஒரு பழமாகும். இதில் வைட்டமின் இ, மேங்கனீஸ், பொட்டாசியம் போன்ற பல முக்கிய சத்துக்கள் அடங்கியுள்ளன. குறிப்பாக வைட்டமின் சி நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் அன்னாசி பழத்தில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள செல்களை பாதுகாக்கும். இதனால் தோல் பிரச்சினைகள், மூட்டு வலி போன்றவற்றை குறைக்கும் திறனும் உள்ளது. அன்னாசி பழம் புரோமேலின் எனப்படும் ஒரு சிறப்பு என்சைமை கொண்டது. இது புரதத்தை சீராகச் செரிக்க உதவுகிறது. புரோமேலின் உடலில் உள்ள அழற்சியை இன்ஃப்ளமேஷன் குறைக்கிறது என்று பல ஆராய்ச்சிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறுவை சிகிச்சைக்கு பின் வரும் வீக்கம், வலி போன்றவற்றையும் இதுவே குறைக்கும் என்று மருத்துவ ரீதியான தகவல்கள் உள்ளன. அன்னாசியை தினமும் சாப்பிடுவதால் செரிமானம் மேம்படும், நோய் எதிர்ப்பு சக்தி உயரும், எலும்புகள் வலுவாகும். உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை நீக்குவதற்கும் இது உதவுகிறது. மேலும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதிலும் சிறு பங்கு வகிக்கிறது. இதனால் இதய ஆரோக்கியத்திற்கு நல்ல பலனை தரும். தொடர்ந்து சாப்பிடுபவர்கள் சளி, இருமல் போன்ற பிரச்சினைகளை குறைவாக எதிர்கொள்வார்கள் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் அன்னாசியை அதிக அளவில் சாப்பிடுவதால் சில தீமைகள் ஏற்படலாம். இதில் உள்ள அதிக அமிலம் பற்களின் ஈனை அனாமல் சேதப்படுத்தும் அபாயம் உண்டு. சிலருக்கு அதிக அளவில் சாப்பிடும்போது வயிற்றில் எரிச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சினைகள் தோன்றலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு மிக அதிகமாக எடுத்துக்கொள்வது பரிந்துரைக்கப்படாது, ஏனெனில் புரோமேலின் கருப்பையில் தாக்கம் ஏற்படுத்தும் சாத்தியம் உள்ளது. அறிவியல் அடிப்படையில் பார்த்தால் 100 கிராம் அன்னாசி பழத்தில் சுமார் 50 கலோரி மட்டுமே உள்ளது. அதே நேரத்தில் 80 விழுக்காடுக்கும் மேற்பட்ட அளவு தண்ணீர் உள்ளது. இதன் கிளைசமிக் இண்டெக்ஸ் மிதமான நிலையில் இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் அளவோடு சாப்பிடலாம். அன்னாசியில் உள்ள புரோமேலின் கிமோதெரபி மருந்துகளின் செயல்பாட்டை அதிகரிக்கவும் உதவும் என்று சில ஆய்வுகள் காட்டுகின்றன. இதனால் அன்னாசி உண்மையில் ஒரு சூப்பர் பழம் என்று அறிவியல் உலகம் பாராட்டுகிறது.